வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை மழை தொடரும். வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் லேசான மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதைத் தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பின் போது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மாநிலம் முழுவதும் குளிர்ந்த காற்று வீசி மக்கள் மழைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று வானிலை நிபுணர்கள் அறிவுறுத்தப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தற்போது தெற்கு கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து சில இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த வானிலை நிலவரத்தில் தென் மாவட்ட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. தமிழகத்தில் டிசம்பர் மாதம் மெதுவாக மழைக்காலமாக இருந்தாலும் இம்முறை வடகிழக்கு பருவமழை லேசாக தொடர்ந்து பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறது. நகரப்புறங்களிலும் மழைக்கான வடிகால் சம்பந்தப்பட்ட நிலங்களில் சிறு தேக்கல் ஏற்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் லேசான மழை நீடிக்கும் என்றும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை மழையின் தீவிரத்தை பொறுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சியர்கள் வெளிப்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.